First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் சக்ஸஸை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை ஆட்டையை போடுவதற்கு பல்வேறு திட்டங்களை கடந்த 2-3 வருடங்களாகவே செயல்படுத்தி வருகிறது. எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தே அதை செயல்படுத்தி கொண்டு வந்து சில தொகுதிகளெலாம் இரண்டாம் இடம்லாம் பிடிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாம் இடம் கொடுக்கும் அளவிற்கு தமிழர்கள் அந்த அளவுக்கு கேடு கெட்டு கேவலமாக போகல. ஆனால் இவர்கள் எப்படி வந்தார்கள்ன்றது உங்களுக்கு தெரியாது. தோத்துட்டான்றதோட விட்டுருப்பீங்க. திமுக ஜெயிச்சிருச்சு, தோத்துட்டான். ஆனால் அதில் உள்குத்து போய் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பிஜேபி கோயம்புத்தூர்ல எல்லாம் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ இப்போ இவர்கள் வந்து பல்வேறு வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சியை வளர்ப்பதற்காக எல்லா கட்சிக்காரவங்களும் செய்கிறது தான் அப்படின்னு நம்ம பார்த்தா கூட இவர்கள் செய்கிறது பூராமே திருட்டு வேலையாக நம்ம பார்க்குறோம். நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கள்ள ஓட்டு போடலையானா போட்டுச்சு, அதிமுக கள்ள ஓட்டு போடலையானா போட்டுச்சு. எல்லாம் என்ன பண்ணுவான்னா, அதாவது தேர்தல் அட்டை வந்தது இல்லையா, வாக்காளர் அடையாள அட்டை வர்றதற்கு முன்பு பேர் மட்டும்தான் இருக்கும். யார் பேர்லேயே யாரோ ஜெயபாலன் தனபாலன்ற பேரில் யாரோ ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. செத்தவர்கள் பேரில் ஓட்டு இருக்கும், அதில் போய் கள்ள ஓட்டு போடுவதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். மைய அழிச்சு விட்ருவாங்க, இதெல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் சிறு திருட்டு. ஒரு பூத்துக்கு ஒரு 10-20 ஓட்டு போட முடியும், இல்லை 50 ஓட்டு போட முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் ரொம்ப கஷ்டம். ரெண்டு கட்சி பூத் ஏஜென்ட் வந்திருப்பான், அந்த ஏரியாவில் யார் இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் என்ன இன்னொரு கேலி கூத்தெல்லாம் பண்ணுவாங்க அந்த காலத்துலனா, நீ 15 கள்ள ஓட்டு போட்டேன்னா நானும் 15 கள்ள ஓட்டு போட்டுக்குவேன் எதிர்கட்சிக்காரன். ஸோ இப்படிலாம் இருந்தது வேறு. இது அரசியல்வாதிகள் செய்யக்கூடியது தான் காலங்காலமாக நடந்தது வேறு. இப்போ மொத்தமாக அந்த மாநிலத்தையே ஒட்டு மொத்தமாக ஆட்டையை போடும் ஒரு திட்டத்தை தான் பீகாரில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் ஒன்று என்னென்னா, எல்லாருக்கும் உலக வங்கியில் 14,000 கோடி கடன் வாங்கி எல்லா பொம்பளைங்களுக்கும் 1,20,00,000 பெண்களுக்கு 10,000 ரூபாயை போட்டு விட்டாங்க. சரியா? போட்டு விட்டோடனே அதில் ஒரு அமௌண்ட் ஓட்டு விழுந்துச்சு, பெட்டி மாற்றினது. அதுக்கப்புறம் எண்ணிக்கையை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா 25,000லேருந்து 1 2ன்னு ஆரம்பிக்குது. ஏற்கனவே 25,000 ஓட்டு பிஜேபிக்கு காமிச்சிட்டு சீட்டிங் பண்ணி பெட்டியை மாற்றிட்டு 1 2 3ன்னா இவன் அதுக்கு மேலே 40,000 ஓட்டு வாங்குறவன் 35,000 ஓட்டுக்கு மேலே வாங்குறவன் தான் ஜெயிக்க முடியும், மித்த எவனும் ஜெயிக்க முடியாது. பீகாரில் அந்தளவுக்கு விழுகாது, 5,000 8,000 10,000க்கு மேலே விழுகாது. அப்போ இவங்க அடித்து வந்துட்டாங்க. அதாவது வரலாறு காணாத வெற்றி. எந்த காலத்துலையும் பிஜேபி அந்த ஊர்லேயே இல்லை. 202 இடங்களில் வந்திருக்காங்க கூட்டணியோட சேர்த்து. ஏற்கனவே இதே நிதிஷ்குமாருக்கு அவங்க போனால் இதில் சாணியை முக்கி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட நிதிஷ்குமார் 87 இடங்களில் ஜெயிக்கிறாப்புல அப்படின்னா நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இந்த பாணி சக்ஸஸ் ஆனவுடனே இப்போ தமிழ்நாட்டில் 41 இடங்களை ஆட்டையை போடுவதற்கு அவர்கள் நாள் குறித்து, இடம் குறித்து, நேரம் குறித்து எல்லாம் வச்சுருக்காங்க. அதுதான் என்னென்ன தொகுதின்னு பார்க்க போகிறோம், எப்படி எப்படி சீட்டிங் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். முழுசாக நீங்கள் பாருங்கள். இதில் முதல் 4 விதமான சீட்டிங்கில் இறங்க போகிறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, வடநாட்டை சேர்ந்த தொழிலாளர்களுக்கு எல்லா இடத்தையும் ஆட்டையை போட மாட்டான். இந்த முறை இவர்களுடைய கணக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்த எல்லா தொகுதியிலையும் பீகார் மாதிரி ஆட்டையை போடுறது கிடையாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் தான் மக்கள் நம்புவாங்கன்றக்காக அடுத்த எம்பி தேர்தல் தான் இவங்களுக்கு டார்கெட். அதுக்கு அடுத்த எம்எல்ஏ தேர்தல்லாம் இவங்களுக்கு டார்கெட். இந்த 2026 இவங்களோட டார்கெட் கிடையாது. இதை முருகன் சொல்ல கேட்டிருப்பீங்க, நம்ம நயினார் சொல்ல கேட்டிருப்பீங்க. இந்த இது எங்களுக்கு டார்கெட் என்ன. அதே மாதிரி குருகுருமூர்த்தியும் இதே தான் சொல்லியிருப்பார். என்னென்னா இந்த எலெக்ஷன் எங்களுக்கு டார்கெட் கிடையாது அப்படின்னு. அப்போ இவங்க பூராமே மொத்தமாக ஒரே கூவலாக கூவுறது காரணம்னா இவர்கள் திட்டம் வந்து அப்படி தான் போட்டிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த 4 விதமாக எப்படி சீட்டிங் பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்பர் 1 வந்து வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் அதிகமாக வேலைக்கு வந்திருக்கக்கூடியவர்களை வாக்காளர்களாக சேர்ப்பது அப்படின்னு சொல்லி ஒரு 9 தொகுதி தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது என்னென்ன தேர்ந்தெடுத்திருக்காங்களா, இது ஒரு ஸ்டைல். அதை நான் ஃபுல்லாக சொல்கிறேன். எந்தெந்த தொகுதி ஆட்டையை போட போகிறாங்க, ஆட்டையை போட்டுருவாங்கன்றதையும் நான் சொல்கிறேன். ஒன்றாச்சுங்களா, 41 தொகுதி டார்கெட். ரெண்டாவது வந்து மைனாரிட்டிகளை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறது. இப்போ நீங்கள் எஸ்ஐஆரில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சீட்டிங் பண்ணுவானா? பண்ண மாட்டான். நீங்கள் பார்ப்பீங்க, எனக்கெல்லாம் கரெக்டாக தானே கொடுத்தாங்க, கேள்வி கேட்டாங்க, பழைய இதில் ஒருத்தர் இறந்துட்டார், அவரை நீக்க வேணாமா, நான் இடம் மாறிட்டேன், எனக்கு இடத்த மாற்ற வேணாமா, ஏன்னா நான் ஊரில் ஒரு ஓட்டு இங்கே ஒரு ஓட்டாக போடுவேன் அப்படின்னு நியாயவான்கள் சங்கிகள்லாம் கேட்பாங்க. ஸோ அது கிடையாது மேட்ரு. எல்லா இடத்துலையும் பண்ணவும் மாட்டாங்க. 234 தொகுதியில் 41 தொகுதி தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. 41 தொகுதியில் மட்டும்தான் ஏற்கனவே சங்கிகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுக்கார வெளி மாநிலத்துக்காரன் வேலை பார்க்குறது. இது ஒன்றாச்சா. நம்பர் 1 வந்து வடநாட்டுக்காரனை தொகுதிக்குள்ளே சேர்க்கிறது. ரெண்டாவது வந்து மைனாரிட்டிகளை நீக்கிறது. அதுக்கு சில தொகுதிகள், இந்தந்த தொகுதியில் ஒரு 9-10 தொகுதியில் மைனாரிட்டி, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் இருக்கிற இடத்துல அவர்களை நீக்கிறது. இஸ்லாமியர்கள் இருக்க 9 தொகுதியில் இஸ்லாமியர்களை நீக்குவது. சரியா? எவனா டிஎம்கே ஓட்டு போடுவான்னு அங்கே உள்ளவனுக்கு தெரியும். நாலாவதாக பணம், மூணாவதாக பணம் கொடுப்பது, நாலாவதாக பொட்டி மாற்றுறது. இந்த நாளையும் ஒரே அடியாக செஞ்சு பண்ண போகிறாங்க. அந்த 41 தொகுதி எதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதில் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த தொகுதியிலெல்லாம் வடநாட்டு தொழிலாளர்கள் அதிகமாக வேலை பார்க்குறாங்க, எந்தெந்த தொகுதியெல்லாம் ஆட்டையை போட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூந்தமல்லி, ராயபுரம், சென்னை அடுத்தது பூந்தமல்லி, ராயபுரம், எக்மோர், கோவை, திருப்பூர், ஈரோடு, ஏன்னா இந்த இதில் தான் வந்து மெயினாக டார்கெட் போட்டிருக்காங்க. சரியா? இவர்கள் எல்லாம் என்னென்னா இந்த பகுதியில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க. அவங்கள பூரா ஒரு 20,000 தொகுதிக்கு ஒரு 20,000 பேர், 25,000 பேரை எதில் சேர்த்து விட்டுறது, வாக்காளர் பட்டியலில் சேர்த்து விட்டுறது. சரியா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலாக பிரிச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன்ல. இப்போ வடநாட்டை சேர்ந்தவர்கள் இங்கே அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதிகளில் ஆட்டையை போடுற தொகுதி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூந்தமல்லி, ராயபுரம், எழும்பூர், ஈரோடு கிழக்கு மேற்கு, திருப்பூர் வடக்கு தெற்கு, கோவை வடக்கு தெற்கு. இது பூரா வந்து பார்த்திங்க அப்படின்னா வடநாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக பணிபுரியக்கூடிய பகுதிகள். இதில் வந்து அவர்கள் ஒரு 25,000 பேர் 30,000 பேரை அந்தந்த தொகுதியில் ஓட்டர்ஸாக சேர்த்து விட்டுட்டு இந்த தொகுதியை ஆட்டையை போடுறது. இது ஒரு 9 தொகுதி வருது, சரிங்களா? அடுத்து கிறிஸ்தவ மைனாரிட்டிகள் இருக்கக்கூடிய தொகுதி எது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, அதே மாதிரி கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய விளவங்கோடு, கிள்ளியூர், குளச்சல், பத்மநாபபுரம், அதே மாதிரி நீலகிரியில் இருக்கக்கூடிய கூடலூர். இது பூரா கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. இதில் பூரா கிறிஸ்தவர்களை காலி பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய பகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் எந்தெந்த தொகுதிகள் இருக்குது, அதை எப்படி ஆட்டையை போட போகிறாங்கன்னு பார்க்கலாம். ராமநாதபுரம், ஆலங்குடி, பட்டுக்கோட்டை, வாணியம்பாடி, நாகப்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், அரவக்குறிச்சி, குன்னம். இந்த தொகுதிகளெல்லாம் இஸ்லாமியர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க. எனவே இஸ்லாமியர்கள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியெல்லாம் ஆட்டையை போட்டு பெருவாரியான இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணுறதுன்னு ஒரு டார்கெட்டு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் இனத்து மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வாக்கு விழக்கூடிய, திமுக வாக்கு விழக்கூடிய ஒரு பகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் எது எதுன்னு நம்ம பார்த்துடலாம். பரமக்குடி, மதுராந்தகம், செய்யூர், விருதாச்சலம், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், திருவாரூர், கீழ்வேளூர், ஒட்டப்பிடாரம். இது பூரா பார்த்திங்கன்னா பட்டியலினத்து மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் இருக்கிற பட்டியலினத்து மக்களை பாதி பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து இந்த எஸ்ஐஆர் படிவத்தில் சேர்த்துருவான், தூக்கிடுவான். ஸோ இந்த தொகுதிகளை தவிர வேறு எந்த இடத்துலையும் பஞ்சாயத்து வராது. 234 தொகுதிக்கு 41 தொகுதியில் மட்டும்தான் இவங்க ஆட்டையை போட போகிறாங்க முதல்ல. மீத தொகுதியெல்லாம் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா அப்படி இப்படின்னு சொல்லி சேர்த்துருவாங்க எல்லாத்தையும். ஏனென்றால் இந்த முறை பாஜக நேரடியாக ஆட்சி வர விரும்பலைன்னு இல்லை, விரும்புகிறான், வழி இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போனால் தான் நம்புவான் இருக்கா. இந்த டைம் 40 இடத்த மட்டும் ஆட்டையை போட்டுட்டு வேறு அதிமுக எத்தனை இடத்துல ஜெயிக்குதோ அதை வச்சுட்டு அதிகப்படியாக ஒரு 100 இடத்துல ஜெயிச்சா ஆட்சியை பிடிச்சிருவான், இல்லை இப்போ 80 இடத்துல ஜெயிச்சா ஆட்சியை பிடிச்சிருவான். ஆனால் அதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுக்கு வரக்கூடிய எம்பி தேர்தலும் வரக்கூடிய எம்எல்ஏ தேர்தலும் அவர்களுக்கு முக்கியம். ஸோ இப்படி வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு திட்டத்தை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா திருட்டை திட்டம் போட்டு செய்யக்கூடிய பணிகளை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் தலையால் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான். இதற்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே மாதிரி இந்து பெண்கள் ஓட்டு கொஞ்சம் வாங்கணுன்றக்காக குத்து விளக்கு பூஜை இந்த பகுதியில் பூரா பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் இவர்கள் போட்டிருக்க 41 இடத்துல இறங்கி வேலை பார்த்துருப்பாங்க. குத்து விளக்கு பூஜை ஒரு பக்கம் நடந்திருக்கும், சுமங்கலி பூஜை ஒரு பக்கம் நடத்தியிருப்பான். அங்கே ஏதாவது முருகன் கோயில் அது இது இருந்ததுன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களுக்கு எதிரான விஷயத்தை தூண்டி விடுறது, இந்த வேலையெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான். எனவே வரக்கூடிய தேர்தலில் 41 இடங்களை ஆட்டையை போடுவதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். நிச்சயமாக இந்த 41 இடம் பறிபோயே ஆகும், நான் இப்போ சொன்ன தொகுதிகள் பூராமே. ஸோ இதை பூரா முதல்ல பிடிச்சிட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக முடிவு பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த கட்டமாக என்னென்ன நடக்க போகுது, இது போக ஓட்டுக்கு 10,000 போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று இந்த எலெக்ஷனில் போடலாமா, இல்லை அதை அடுத்த எலெக்ஷனில் போடலாமா, இல்லைன்னா இந்த 41 தொகுதிக்கு மட்டும் ஏதாவது பண்ணலாமா அப்படின்றத தீவிரமான குழுக்கள் போட்டால் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.